பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக எட்டாவது மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, சமாதானத்தின் பாதையில் நடத்துவாராக, மகிழ்ச்சியும் வல்லமையும் உங்களை ஆண்டு கொள்வதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய கிராமத்திலே, பட்டணத்திலே, தேசத்திலே மதுபானத்துக்கும் போதை வஸ்துக்களுக்கும் அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு தேவன் விடுதலை கொடுக்கும்படியாக, அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாக, பாவமில்லாத ஒரு வாழ்க்கை வாழும்படியாக ஜெபிப்போம். அப்படிப்பட்ட மக்களை தேவன் ரட்சிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு இப்படி ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். யாருக்கு மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது? நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிறோம். பல வேளைகளில மகிழ்ச்சியா இருக்கிறோம். சில வேளைகளில் நமக்கு மகிழ்ச்சி இல்லாமல் போகிறது. அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த வசனத்தில மகிழ்ச்சி யாருக்கு விதைக்கப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தைக்கு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்கு. அப்படி என்று சொன்னால் நம்முடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில அந்த மகிழ்ச்சியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த மகிழ்ச்சியில் வாழ்வதற்கு பலனை தருவாராக. இந்த செம்மையான இருதயம் அப்படி சொல்லும்போது பைபிள்ல சில வேதாகமத்தில் இப்படி போட்டிருக்கு, நல்லோர் இருதயத்திற்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு வேதாகமத்தில் இப்படி போட்டிருக்கு, நேர்மையான இருதயம் உள்ளவர்களுக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. அநேக நேரங்களில் நம்ம நேர்மையா இருக்கணும், நல்ல இருதயம் உள்ளவர்களாக இருக்கணும் அப்படி சொல்லி பிரயாசப்படுகிறோம். சில சூழ்நிலைகள் நிமித்தமாக சிலர் மாறுறாங்க. ஆனால் அப்படி இல்லாதபடி தேவனுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையானது நேர்மையாய் நம்முடைய இருதயம் இருக்க வேண்டும். வேதாகமத்தில் அப்போஸ்தலர் நடபடிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. அடுத்த வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தஞ்சு வசனங்கள் வர வாசித்தா, ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சினாலும் பாவ கட்டினாலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான். அதற்கு சீமோன், நீங்கள் சொன்ன காரியங்களில் ஒன்றும் எனக்கு நேரிடாதபடிக்கு எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றான். இவ்விதமாய் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாய் அறிவித்து சொன்ன பின்பு சமாரியருடைய அநேக கிராமங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே மாய வித்தைக்காரனாகிய சீமோனை பற்றி பார்க்கிறோம். இங்கே யோவானும் பேதுருவும் சமாரியா பட்டணத்திலே வருகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷம் பிரசங்கம் பண்ணப்படுகிறது. அங்கே அநேக மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா பரிசுத்த ஆவியை பெறாம இருக்கிறாங்க. அப்பொழுதுதான் இவர்கள் கை வைத்து ஜெபிக்கும் பொழுது அநேகர் பரிசுத்த ஆவியை பெறுகிறார்கள். இதை பார்த்த இந்த சீமோன், இவன்கிட்ட பணம் அதிகமாக இருக்கிறபடியால் இவனுடைய இருதயமானது பணத்தை கொடுத்து அந்த வரத்தை பெற்றுவிடலாம் என்று சொல்லி இவங்கள்ட்ட கேட்ட போதுதான் பேதுரு சொல்கிறார், உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இராதபடியால் அப்படிங்கிறார். அப்ப இந்த மாய வித்தைக்காரன் என்ன செய்யறான் அப்படின்னா, வரத்தை பரிசுத்த ஆவி நான் கை வைக்கும் போது ஜனங்கள் பெறணும், இந்த வரத்தை குறுக்கு வழியில பெற்றுக்கொள்ளணும் அப்படி சொல்லி கேட்கும்போதுதான் பேதுரு தைரியமா சொல்கிறார், நீ துர்க்குணத்தோடு இருக்கிறார். அவன் பெரிய பணக்காரன், உள்ள விடமாட்டான் அப்படிலாம் நினைக்கல, சத்தியத்தை தைரியமா போதிக்கிறார். இவனுக்குள்ள காணப்பட்டது என்ன? இந்த வரத்தை நானும் கை வைக்கும்போது அநேக பெறணும், குறுக்கு வழியில பெற்றுக்கலாம்னு சொல்லி வரத்தை தேவன் மாத்திரமே தருகிறார். காத்திருக்கிறவர்களுக்கு, தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட வரங்களை கர்த்தர் கொடுக்கிறார். உடனே உன்னுடைய பணம் உன்னோட நாசமா போகப்படுவது, இந்த விஷயத்துல உனக்கு பங்கும் இல்லை பாகம் இல்லை சொன்ன உடனே இவன் மறுபடியும் அவங்கள்ட்ட வேண்டிக் கொள்றான், எனக்கு இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படி சொல்லி சொல்லும்போதுதான் அவன் துர்க்குணம் நீங்கும்படியாக ஜபம் பண்ண சொல்லுகிறான். நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம இருதயம் பணத்தை கொடுத்து வேற குறுக்கு வழியில வரங்களை பெற்றுடலாம் அப்படி சொல்லி நினைச்சிடக்கூடாது. காத்திருக்கிறவர்களுக்கு தான் ஆண்டவர் வரங்களை கொடுக்கிறார். அப்போ இந்த சீமோனுடைய இருதயம் ஆண்டவருக்கு முன்பதாக செம்மையானதா இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கையில நம்முடைய இருதயம் செம்மையா இருக்கும்போது மகிழ்ச்சி தானாய் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த விதைக்கப்பட்ட மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள நம்முடைய இருதயம் செம்மையா இருக்கட்டும். இந்த செம்மையான இருதயம் என்று சொல்லும்போது ஆவிக்குரிய கனிகளையும் குறிக்கும். ஆகவேதான் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆவிக்குரிய கனிகள் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மகிழ்ச்சியை தருகிறார். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள், ஆண்டவரே அந்த மகிழ்ச்சியை நான் அனுபவிக்க எனக்கு உதவி செய்யுங்க. ஒருவேளை உங்க சூழ்நிலை நிமித்தம் உங்க இருதயம் செம்மையா இல்லாம இருக்கலாம், வாயின் வார்த்தை வித்தியாசமா இருக்கலாம். தேவனுக்கு முன்பாக அது துர்க்குணம் துர்க்குணமே. எனவே மனம் திரும்புவோம். கர்த்தர் மீண்டும் இரக்கத்தை பாராட்டி மகிழ்ச்சியை நமக்கு தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். எங்களுடைய இருதயமும் உமக்கு முன்பதாக செம்மையா இருக்க கிருபை செய்வீராக. எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் உம்மை விட்டு விலகாதபடி, வேற எந்த காரியத்திலும் ஈடுபடாதபடி உமக்கு பிரியமுள்ள இருதயமாய் கர்த்தர் மாற்றுங்க. அதன் மூலமாய் விதைக்கப்பட்ட மகிழ்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொண்டு இன்னும் கனி கொடுக்கிற மகிழ்ச்சியை நாங்கள் அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. தொடர்ந்து பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்வீராக. இவங்க துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவீராக. பிரயாணங்களை ஆசீர்வதிங்க. கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க. தேவ கிருபை இன்னும் அதிகமாய் பெருகட்டும். இயேசுவின் மூல ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.